நம் நாடு நம் மக்கள், நாம் அனைவரும் இந்தியர்கள். நமது நாடு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் வெள்ளிக்கிழமை நள்ளிரவில் சுதந்திரம் பெற்றது. இன்று 79வது ஆண்டு சுதந்திர தினம். இந்த நாளில் நமக்காகவும் நம் நாட்டு மக்களுக்காகவும் உயிர் தியாகம் செய்த வீர தலைவர்களுக்கு நாம் இராணுவ வீரர்களுக்கும் மரியாதை செலுத்துவோம். நம் வீரத் தலைவர்கள் போராடி வென்ற சுதந்திரத்தை நாமும் ஜாதி மத பேதமின்றி ஒற்றுமையுடன் செயல்படுவோம். இந்நாளில் அனைவரும் ஒரு உறுதிமொழி எடுப்போம். நாம் அனைவரும் இந்தியர்கள். நாம் அனைவரும் நம் பாரத தாயின் உறவுகள். அனைவரும் இன வேறுபாடுகள் இன்றி ஒற்றுமை உணர்வுடன் சகோதர உணர்வுடன் ஒருவருக்கொருவர் விட்டு தந்து ஒற்றுமையுடன் செயல்படுவோம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஜாதி மத பேதமின்றி நம் நாட்டுக்காக துப்பாக்கியையும் பீரங்கியையும் கண்டு அஞ்சாத நெஞ்சம் கொண்ட நம் முன்னாள் தியாக வீரர்களை போற்றுவோம். பல்லாண்டு சிறைவாசத்திற்கும் பயமின்றி தடியடி வாங்கி கொண்டும் தளராது நம் நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்யவும் உறுதியாயிருந்த நம் தலைவர்களை போற்றுவோம். நம் நாட்டு மக்களுக்காக உயிரையும் தியாகம் செய்து அவர்களின் கடைசி மூச்சுக்காற்றால் மூவண்ண கொடிகளை பறக்க விட்டார்கள். இந்நாளில் நம் நாட்டுக்காக தியாகம் செய்த அனைத்து வீர தலைவர்களுக்கும் நன்றி செலுத்துவோம். அகிம்சை வழியில் போராடிய காந்தியும், நேர்மை வழியில் போராடிய நேருவும், ஆயுதமேந்திய நேதாஜியும், ஆங்கிலேயருக்கு முன் பீரங்கியும் தோட்டாக்களும் என்னை என்ன செய்துவிட முடியும் என்று துணிச்சலோடு நின்ற முதல் மாவீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களும், புரட்சி வழியில் பகவத்சிங்கும், எழுதுகோள் கொண்ட பாரதியும், வீரை மங்கையாய் நின்ற வேலு நாச்சியாரும், கப்பலோட்டிய வஉசி தமிழனும், கொடியை காத்த குமரனும், கப்பம் கட்ட மறுத்த கட்டபொம்மனும், நமது இராணுவ வீரர்களும் அனைவருக்கும் இந்நாளில் நன்றி செலுத்தி மரியாதை செலுத்துவோம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுக ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். நன்றி.